திருச்சியில் புதிய தமிழகம் கட்சி சார்பாக அருந்ததியர்களுக்கான மூன்று சதவீத உள் இட ஒதுக்கீடை ரத்து செய்ய வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று திருச்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய புதிய தமிழகம் கட்சியின் இளைஞரணி செயலாளர் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி, இடஒதுக்கீடு விவகாரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவனை பறையர் சமுதாய மக்கள் தண்டிப்பார்கள் எனவும், இந்தியா முழுவதும் சனாதனத்தை எதிர்க்க பறையர் சமூக மக்கள்தான் கிடைத்தார்களா என்று விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவர்களுக்கு என்ன தைரியம்னா, இதை வந்து ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையாக மாறாம பாத்துக்கிறதுக்கு அவர் ஒரு செல்ல பிராணியை கூடயே வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு செல்ல பிராணி, அதுக்காக புலி சிறுத்தைன்னு பேர் வச்சுக்கிறாங்களே தவிர அது ஒண்ணும் கிடையாது. தங்களை தாங்களே பெரிய ஒரு கருத்தியல் புரட்சியாளர்களா காட்டிக் கொள்றது, பெரிய அப்படியே அம்பேத்கருடைய வாரிசுகள், கருப்பு வாரிசுகள் என்று தங்களை பேசிக் கொள்வது. ஆனா மக்களுக்கு அடிப்படை பிரச்சனை எந்த இங்க தலித்து, எஸ்சி, ஆதிதிராவிடர்னு எல்லாம் அடையாளப்படுத்தி நிக்கிறோம்ல, இதுக்கெல்லாம் ஒரே இதா தளமா இருக்கிறது இடஒதுக்கீடு தானே. அது ஒண்ணுத்துக்கு தானே நம்ம இத்தனை இத்தனை இழிவையும் சுமதி தாங்கிட்டு இருக்கிறோம். அந்த இடஒதுக்கீடே பறி போயிட்டு இருக்கும்போது நீ அதை பேசாம என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிற? சனாதனத்தை எதிர்க்க போராடுறாரு. இந்தியா ஃபுல்லா சனாதனத்தை எதிர்க்கிற பறையர் மக்கள் தான் கிடைச்சாங்களா உங்களுக்கு? மதச்சார்பின்மையா? மதச்சார்பின்மை பறையர் மக்கள் தான் வச்சு நிக்க நாட்ட போறிய நாட்டுல. அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, வரலாற்றை திருப்பி பார்க்கும் பறையர் சமுதாய இளைஞர்கள் திருப்பி பார்க்கும்போது நீங்கள் விடுதலை வாங்கி கொடுத்தவர்களா இருக்க மாட்டீங்க, அடிமைப்படுத்த பயன்படுத்த ஓநாய்களாக தான் உங்கள் பதிவாக போறீங்க.